ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கடகம் ராசி மற்றும் கடகம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு வருமானம் வருவதற்கு, வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறேன், வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கஷ்டமாக இருக்குது, பணத்துக்கு என்ன செய்யணும்னு தெரில, நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் பத்தலை, ஒரு நிரந்தரமான வருமானம் நம்மளுக்கு குறைவில்லாமல் வருவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். தினசரி நீங்கள் காலையில் தூங்கி எழுந்த உடனே நீங்கள் கேட்கக்கூடிய பக்தி பாடல்கள் என்ன, அந்த தெய்வத்தின் மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு பரிகாரம் நான் கொடுக்குறேன் அப்படின்னாச்சுன்னா அந்த பரிகாரம் வந்து நான் உணர்ந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தி அதை நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு அது சரியாக வந்துதா வரலையான்னு செக் பண்ணி பார்த்தா நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அதனால் நான் சொல்கிற விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் இந்த பாடல்களை தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருங்க. இந்த மந்திரங்களை வீட்டில் வந்து ஒலிக்க விட்டுட்டே இருங்க. கண்டிப்பாக வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலையும் கிடைக்கும், வருமானத்துக்கு உண்டான சூழலும் உங்களுக்கு உருவாகும். எந்த சூழலையாவது ஒரு சூழலில் வந்து உங்களுக்கு மாதத்துக்கு உண்டான வருமானம் தெளிவாக குறைவில்லாமல் கண்டிப்பாக வரும். இதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? தினசரி 1 மணி நேரம் ஒரு 10 பாடல்களை நீங்கள் ஒலிக்க விட்டுட்டே இருங்க. அது மந்திரமாக இருக்கட்டு, அது பாடலாக இருக்கட்டு, அவரவர் டேஸ்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசனை இருக்கும்ல, அந்த ரசனைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். என்ன செய்யலாம்? முதல்ல வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானத்தை வந்து இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புக்கு உண்டான அமைப்பே அதுதான். 2, 5, 8, 11 இதுதான் வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த பகுதியில் உள்ள மாவட்டங்களில் வருது, அந்த மாவட்டங்களில் உள்ள தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொன்னாலே நீங்கள் பாட்டை நீங்கள் எடுத்துக்கிங்கல்ல. இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து திண்டுக்கல்லில் உள்ள கோட்டை மாரியம்மன் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். கோட்டை மாரியம்மன் அப்படின்னா கோட்டை மாரியம்மன் சாங்ஸ் சம்மந்தப்பட்டதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம், மந்திரமாகவும் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் ரெகுலராக வீட்டில் ஒலிக்க விடும்போது அந்த ஸ்தானம் வேலை செய்யும். அடியேன் உணர்ந்த விஷயம். இப்போ தெளிவாக கொடுக்குறேன். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது சிவகங்கை சம்பந்தப்பட்ட மாவட்டங்கள் அந்த ஏரியாவை சேர்ந்தது தமிழ்நாட்டில். அப்போது பிள்ளையார்பட்டி சம்பந்தப்பட்ட பாடல்கள், விநாயகர் பாடல்கள், பிள்ளையார்பட்டி சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், இது உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ரெகுலராக ஒலிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து காரைக்குடியில் உள்ள கொப்புடைய நாயகி அம்மன் பாடல்கள், மந்திரங்கள். புதுக்கோட்டையில் உள்ள சின்ன மாரி பெரிய மாரியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் பாடல்கள். இது உங்களுக்கு 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ ஒவ்வொரு தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட ஒரு பாடல்கள், ஒரு மந்திரங்கள், இப்படி ஒரு 15 சம்பந்தம் வரிசையாக கொண்டு வரும்போது ஒரு நாள் ஃபுல்லாக பாடல் கேளுங்க, அடுத்த நாள் ஃபுல்லாக மந்திரங்கள் ஒலிக்க விடுங்க. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினசரி 1 மணி நேரம் கேட்டால் போதும். காலையிலையும் மாலையிலையும் கேட்டிங்கன்னா அப்படின்னா சரி, கண்டிப்பாக வருமானம் அப்படின்னு குறை இருக்காது. ஆனால் வரிசையாக கேட்கணும். நான் சொல்கிறத வந்து இப்போ வரிசையாக இப்போ 4 பாட்டு நான் 5 கோயில் சொல்லியிருக்கிறேன். இது 5 தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட பாடல்கள் வரிசையாக வர வேண்டும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடக ராசி, கடக லக்னத்தில் பிறந்த அவங்களுக்கு விருச்சக ராசியாக செயல்படும். விருச்சக ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் சம்பந்தப்பட்டது, பொள்ளாச்சி இந்த மாதிரி ஏரியா, பழனிமலை இந்த லைன், திண்டுக்கல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது விருச்சிக ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ உங்களுக்கு 5ஆம் இடமாக வேலை செய்கிற ஊருன்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் சம்பந்தப்பட்ட, திண்டுக்கல் உள்ள கோட்டை மாரியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ். அடுத்து கோவையில் உள்ள கோணியம்மன், தண்டு மாரியம்மன், மருதமலை முருகன் சம்பந்தப்பட்டது, ஈச்சனாரி விநாயகர் சம்பந்தப்பட்ட சாங்ஸ், மந்திரங்கள், பாடல்கள். அடுத்து ஈரோட்டில் உள்ள அர்த்த நாரீஸ்வரர் சாங்ஸ் பாடல்கள், பழனியில் உள்ள முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள், பொள்ளாச்சியில் உள்ள மாரியம்மன் ப்ளஸ் பொள்ளாச்சி ஆனைமலை சம்பந்தப்பட்ட மாசாணியம்மன் சாங்ஸ் மந்திரங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் ஈட்டி கொடுக்கும். அப்போ இந்த தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட பாடல்களை வந்து நீங்கள் என்ன, நீங்கள் மேற்படி முதல்ல சொன்ன 4 சாங்ஸ் முதல்ல கேட்கணும். இப்போ சொன்னது வரிசையாக தான் கேட்கணும். நீங்கள் இதை கொண்டு முதல்ல கேட்டு அதை கொண்டு இப்படி கேட்கக்கூடாது. கேட்டால் அது வந்து 2 5 தலையில மாறி போகும். வரிசையாக கேட்கும்போது தான் அது வேலை செய்யும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடமாக வேலை செய்கிற ராசி எதுன்னா சேலம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது கும்ப ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு, சேலம் சம்பந்தப்பட்ட மாவட்டங்கள், அதை சுற்றியுள்ள சில மாவட்டங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்க வேண்டிய பாட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள கோட்டை மாரியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ். அடுத்து திருச்சியில் உள்ள சமயபுரம், திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன், வெக்காளியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ், திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி சம்பந்தப்பட்ட சாங்ஸ், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தெய்வங்கள். அடுத்து திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ், சரிங்களா? திருச்சி ரங்கநாதன் சம்பந்தப்பட்டது. அடுத்து மலைக்கோட்டையில் உள்ள விநாயகர் பாடல்கள், மலைக்கோட்டையில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடமா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது திடீர்னு ஒரு பொருளாதார உயர்வு, ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் உங்களுக்கு தன்னால் தேடி வரக்குண்டான இந்த அமைப்பு. அப்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு லாபத்தை மட்டுமே கொடுக்கறதுக்குண்டான ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசி. அப்போ இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியில் உள்ள தெய்வங்கள் என்ன, கோவில்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள், திருவொற்றியூர் உள்ள வடிவுடை அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள், மயிலையில் உள்ள முண்டக கன்னி அம்மன் பாடல்கள், மந்திரங்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், நங்கை நல்லூரில் உள்ள, அதாவது வேளச்சேரி அருகில் இருக்கிற நங்கை நல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்ட பாடல்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாள் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், எல்லையம்மன் சம்பந்தப்பட்ட திருவல்லிக்கேணியில் உள்ள எல்லையம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அப்போது இது 11ஆம் சம்பந்தப்பட்டது. அப்போ வரிசையாக பிள்ளையார்பேட்டில் ஆரம்பித்து நீங்கள் எல்லையம்மன் வர ஒவ்வொரு பாடல்கள் மட்டும் அப்படியே நீங்கள் சேவ் பண்ணி வச்சு தினசரி காலையில் அப்படியே 2ஆம் இடம் சார்ந்தது, 5ஆம் இடம் சார்ந்தது, 8ஆம் இடம் சார்ந்தது, 11 இப்படி வரிசையாக நீங்கள் கேட்டுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்கள் ராசி இலக்கணத்துக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் எந்த சூழலையும் எங்கே இருந்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். வேலை இல்லாத ஆண்களுக்கு உடனே வேலை கிடைக்கும், நிரந்தர வருமானம் வீட்டுக்கு வந்துடும். சில பேர் வீட்டில் வந்து வருமானம் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க, வர்ற வரல வந்து வெட்டியாக கடனை கொடுத்து அங்கே கொடுத்து இங்கே கொடுத்தேன்னு அப்படி காசு கரியாகி போகும். ஏன்னா வருமானம் குறையும் போது கடன் வாங்குற சூழல் உருவாகும். வருமானம் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே நிரந்தரமாக வந்தால் மட்டும்தான் நம்ம அக்கம் பக்கம் கையேந்த வேண்டிய சூழல் வராது, கடன் வாங்குற சூழல் வராது. வருமானம் குறையும் பொழுது உங்களுக்கு அங்கே பணத்தட்டுப்பாடு ஏற்பட ஆரம்பிக்கும், கடன் உருவாக ஆரம்பிக்கும். கடனுக்காக நீங்கள் கையேந்துவீங்க, வர்ற வருமானம் அங்கேயே போகும், வீட்டுக்கு வராது. அப்போது நீங்கள் நான் சொல்கிற இந்த சாங்ஸு நீங்கள் வந்து வரிசையாக பாடலாகவோ மந்திரமாகவோ உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் ஒழுக்கி விட்டு கேட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஹோம் தியேட்டரில் போட்டு நீங்கள் கேட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு பென் டிரைவர் ஒன்று எடுத்து ரெடி பண்ணி வச்சு அதில் வரிசையாக ஒரு போல்டர் போட்டு திங்கக்கிழமை கேட்க வேண்டிய ஃபுல்லாக மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரிசையாக அந்த மந்திரங்களை போட்டு வைங்க. அல்லது செவ்வாய்க்கிழமை கேட்கும்போது தெய்வத்தின் பாடல்கள் அப்படின்னு சொல்லி அது தனியாக ஒரு போல்டர் போட்டு வைங்க. அடுத்து இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் கேட்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் நிரந்தரமாக வந்துகிட்டே இருக்கும். இதில் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன், வரிசையாக கேட்க வேண்டும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு பிள்ளையார் பாட்டு நம்ம கேட்டே ஆகணும்னு சொல்லி பிள்ளையார் பாட்டை போட்டு கேட்டுட்டு பிள்ளையார் பாட்டு விநாயகர் பாட்டை போட்டுட்டு அப்புறம் நேரே காஞ்சி காமாட்சி அம்மன் பாட்டு 11ஆம் இடத்தை இயக்குனீங்க அப்படின்னாச்சுன்னா இங்கே 2ஆம் இடம் 5ஆம் இடம் இடையில உள்ள 5ஆம் இடம் 8ஆம் இடம் வேலை செய்யாது. வரிசையாக கேட்க வேண்டும். எப்போவுமே வந்து வரிசை இருக்கிறவங்களுக்கு தான் நல்ல மதிப்பு. 2 5 8 11 தான் உங்களுக்கு தனவரவு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை நீங்கள் அப்படியே இயக்கும்போது தான் ஜெயிக்கும். 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு பாடலை கேட்டுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு பாடலை கேட்டுட்டு அப்படியே இங்கே ஜம்ப் பண்ணி 8ஆம் இடம் கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இப்படி பின்னி பிணைஞ்சி அந்த வருமானம் அப்படிங்கிறத சுற்றிக்கிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ளே வராது. வரிசையாக கேட்க வேண்டும். 2 5 8 11 அப்படியே உங்கள் இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடல் கேட்டால் வருமானம் வராதா? கண்டிப்பாக வரும். இவ்வளோ நாள் வந்துட்டு இருக்கும்ல, 10 தான் 10 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இஷ்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட பாடல்களை மந்திரங்களை கேட்கும் பொழுது அது கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இதனால் உங்கள் மன அமைதி ஏற்படுமே தவிர வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த ராசி சப்போர்ட் பண்ணும்.
ஏன்னா நம்ம ரெகுலராக ஒரு பாடல் கேட்டுகிட்டே இருப்போம், மனசு இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக போயிட்டு இருப்போம். வருமானம் அப்படிங்கிறது பத்தாம தானே நம்ம அடுத்த விஷயத்தை யோசிக்கிறோம். அப்போ அந்த பாடலில் சக்தி இல்லையான்னு கேட்டால் அந்த பாடலில் சக்தி இருக்கவே தாங்க நீங்கள் மன அமைதியோடு அலைகிறீங்க. மன அமைதியை கொடுக்கும் சம்பந்தப்பட்ட பாடல்கள் வேறு, நான் கொடுக்கிறது வருமானத்துக்கு உண்டான அமைப்புக்கு உண்டான பாடல்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒவ்வொரு பாடலும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ளது, ஒவ்வொரு ஊரில் உள்ள தெய்வமாக தான் இருக்கும். இப்போ பிள்ளையார்பட்டி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம், திண்டுக்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கைக்கும் திண்டுக்கலுக்கும் எங்கே இருக்குது கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் அப்படிங்கிறது வேறு. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ளது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை வசந்தன் ஐயா வந்து உலகில் ஜோதிடம் புக்கில் எழுதிக்கிறாங்க. அதில் இருந்து தமிழ்நாட்டு ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் தமிழ்நாட்டில் வந்து இந்த எந்தெந்த ராசி எங்கே இயங்குது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் அதை எடுத்து கொஞ்சம் ஆய்வு பண்ணி அந்த ராசி சம்பந்தப்பட்ட ஊரில் உள்ள தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பாடல்களை வந்து எனக்கு என் ராசிக்கு தகுந்தாற் போல் நான் வந்து பொருத்தி பார்த்து ஒரு சில பாடல்களை நான் கேட்டு அது எனக்கு தெளிவாக வந்ததுனால தான் உங்களுக்கு இவ்வளோ ஆழமான தெளிவாக எடுத்து கொடுக்குறேன். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு ராசி வந்து தனவரவு கொடுக்கும். தனவரவு இப்போ இதை செய்கிறதுனால தனவரவு மட்டும்தான் வருமா? நீங்கள் இதை தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகும், பாடல் கேட்கும்போது என்ன ஆகுன்னா இரண்டாம் இடம் வேலை செய்யும், வருமானம் வரும். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தை அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் அதிகரிக்கும். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அபிலாசைகள் லாபங்கள் கொட்டும். 2 5 8 11 உங்களுக்கு தன வரவுக்கு உண்டான ஸ்தானம் இதுதான். இந்த ஸ்தானத்தில் உள்ள இந்த தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட மந்திரங்களையும் பாடல்களையும் தொடர்ச்சியாக கேட்டு இருக்கும்போது ரெகுலராக 2 5 8 2 5 8 11 இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்போ வருமானம் வந்து உங்களுக்கு வந்து வாழ்நாளில் குறைவில்லாமல் தெளிவாக எங்கே இருந்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த 2 5 8 11 சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் உங்கள் ராசி லக்கணத்துக்கு எங்கே இருந்தாலும் சரி இருந்துட்டு போட்டு நீங்கள் ஸ்தானத்தை மட்டும், ஸ்தானம் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை மட்டும் நீங்கள் இயக்கிக்கிட்டே இருங்க. எந்த வழியாவது ஒரு வழியில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாத வருமானத்தையும் தினசரி வருமானத்தையும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.